உலகம் மோட்சம் அடைய ஈ.வே. ராமசாமி ஒரு அற்புதமான யோசனை சொல்கிறார். அந்த யோசனை யாதென பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. இந்து மதமும் கிறிஸ்தவமும் ஒழித்துக்கட்டப்பட வேண்டுமாம் உலகம் மோட்சமடைய என்பதோடு கோட்பாடுகளுக்கு இஸ்லாத்திடம் அவை கடன் வாங்க வேண்டும் என்று யோசனை சொன்ன ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவை இந்த காணொலியில் பார்ப்போம். ஈ.வே. ராமசாமி என்றோ எழுதியதை இன்றைக்கு தீக்கவினர் தங்கள் பத்திரிகையில் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றனர். நல்ல விஷயமே. ஈ.வே. ராமசாமியின் பகுத்தறிவு லட்சணத்தை மென்மேலும் தெரிந்து கொள்ள அவை உதவுகிறது. ஆனால் ஈ.வே. ராமசாமி சொன்ன யாவுமே இன்றைக்கு வெளியிட ஏற்கத்தக்கவை தானா என சரி பார்க்க வேண்டும் என்கிற அறிவில்லாமலே வெளியிடுவதனால் சில நேரங்களில் ஈ.வே. ராமசாமி சொன்னது நகைப்புக்கு இடமளிப்பதோடு அல்லாமல் அவரது பகுத்தறிவையே சந்தேகத்துக்கு உள்ளாக்குகிறது. விடுதலையில் வெளியிடுகிற ஈ.வே. ராமசாமியின் கருத்துக்கள் முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய கருத்துக்கள் என்பதன் அடிப்படையிலேயே ஈ.வே. ராவாதிகளின் மூளை சிந்திக்கிறது. ஈ.வே. ராவாதிகள் சொந்த புத்தியில் சிந்திக்கிறவர்களாக இருந்தால் இன்றைக்கு ஈ.வே. ராமசாமி சொன்னதை எல்லாம் வெளியிட்டால் வாசிக்கிற சாமானியனும் சிரிப்பானே என யோசிக்க வாய்ப்புண்டு. ஆனால் ஈ.வே. ராமசாமி சொன்னதை சந்தேகித்தால் ராம சாமி கண்ணை குத்திவிடுமே என்று நினைக்கிற அற்பர்களாக தானே இருக்கிறார்கள். ஈ.வே. ராமசாமி சொன்னது. கிறிஸ்தவர்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் இந்துக்கள் சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானாலும் புதிய கொள்கைகளை திரு நபி அவர்களிடம் தான் கடன் வாங்கியாக வேண்டும். அவரது கொள்கைகளுக்கு மேல் மக்கள் நலத்திற்கு கொள்கைகள் வகுப்பதற்கு இப்போதுள்ள எந்த மதஸ்தருக்கும் தைரியமில்லை என்றுதான் சொல்ல வேண்டி இருக்கிறது. இஸ்லாம் மத கொள்கைகளுக்கு மேலாக ஒரு கொள்கை வகுக்க வேண்டுமானால் அது இப்போதைய ரிஷிய மதமாகத் தானிருக்க வேண்டும். குடி அரசு சொற்பொழிவு ஆகஸ்ட் 24 1930. இன்றைய உலக நடப்புகளை கவனிக்கிற சாமானியனும் இதை வாசித்தால் ஈ.வே. ராமசாமியின் மத அறிவை கண்டு வியப்பானா முட்டாள் என்கிற விமர்சனத்தை வைப்பானா? ஈ.வே. ராமசாமி குறிப்பிடுகிற ரிஷிய மதம் கம்யூனிசத்தை குறிப்பிடுகிறது. ஈ.வே. ராமசாமி என்ன சொல்கிறார் என்றால் எந்த ஒரு மதத்துக்காரனும் தம் மதத்தில் சீர்திருத்தத்தை செய்ய விரும்பக் கூடியவனாக இருந்தால் அவன் இஸ்லாத்தில் இருந்தே சீர்திருத்தங்களை கடன் வாங்கியாக வேண்டும். இஸ்லாம் மதத்துக்கு மேலாக ஒரு கொள்கை உலக மதங்களிலேயே இல்லை என்கிறார்.
தஸ்லிமா நஸ்ரின், சல்மான் ருஷ்டி போன்ற இஸ்லாமிய மதத்தில் பிறந்து உயிரை கையில் பிடித்து கொண்டு நாடு நாடாக ஓடும் பகுத்தறிவாளர்கள் ஈ.வே. ராமசாமி சொன்னதை வாசித்தால் ஈ.வே. ராமசாமி பகுத்தறிவாதி தானா என சந்தேகிப்பார்களே. எந்த ஒரு மதத்தை தூக்கி பிடிக்கவோ அல்லது தூக்கி போட்டு மிதிப்பதற்கோ யாருக்கும் உரிமை உள்ளது. ஆனால் தூக்கி பிடிப்பதற்கு முன்னோ தூக்கி போட்டு மிதிப்பதற்கு முன்னோ சம்பந்தப்பட்ட மதம் குறித்து 100% அறிந்து பேச வேண்டும். இல்லையென்றால் சாமானியனும் நகைக்கக்கூடிய அளவில் தான் ஈ.வே. ராவாதிகளின் பகுத்தறிவு இருக்கும். இந்த விஷயத்தில் ஈ.வே. ராமசாமி சுயமாக சிந்திக்காமல் யாரோ சொன்னதை நம்பி மூடனைப் போல் உளறி இருக்கிறார் எனலாம். ஏற்கனவே இப்படியும் உளறியவர் தானே. மேலும் ஈ.வே. ராமசாமி சொல்கிறார். உலக மனித சமுதாயம் முன்னேற்றமடைவதற்கு இந்து மதமும் கிறிஸ்து மதமும் ஒழிந்தாக வேண்டும். குடி அரசு துணை தலையங்கம் மே 10, 1936. உலகில் யாவரும் பின்பற்றத்தக்க யோக்கியதையை கொண்ட மதம் பௌத்தம் எனவும் சில காலம் ஈ.வே. ராமசாமி சொல்லி கொண்டு திரிந்தார். முரண்பாட்டு ஈ.வே. ராமசாமிக்கு முரண்பாடில்லாமல் பேசத் தெரியாதே. பௌத்தத்தை தூக்கி பிடித்ததில் கூட ஒரு நியாயம் உள்ளது. அதுவும் பிடிக்காமல் போய் தான் இஸ்லாத்தை சிபாரிசு செய்கிறார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு மதத்தை பற்றியும் ஈ.வே. ராமசாமி உருப்படியாக வாசிக்கவில்லை என தெரிகிறது. இந்து மதமும் கிறிஸ்தவ மதமும் அழித்தொழிக்கப்பட்டு இஸ்லாத்தால் நிரம்பிய நாடுகள் என்ன யோக்கியதையில் உள்ளது என அன்றாடம் செய்திகளில் பார்க்கிறோமே. மதம் குறித்த அறிவில் ஈ.வே. ராமசாமி பெறும் மதிப்பெண் முட்டையே. உலகம் முன்னேற்றமடைவதற்கு எந்த விதத்தில் இந்துவும் கிறிஸ்துவும் தடைக்கல்லாக இருக்கிறான்? இவர்களைவிட எந்த மதத்துக்காரன் உலகம் உருப்பட உறுதுணையாக இருக்கிறான்? இப்படி எழும் கேள்விகளுக்கெல்லாம் ஈ.வே. ராமசாமியின் சார்பில் ஈவெராவாதிகளால் பதில் தர இயலுமா? நிச்சயம் இயலாது. ஆக ஈ.வே. ராமசாமி என்றோ சொன்னதை இன்று பகுத்தறிந்து ஆய்வு செய்தால் அதில் இத்தனை முட்டாள்தனங்கள் இருப்பது தெள்ளத்தெளிவாக தெரிய வருகிறது. அதை சரி பார்த்து வெளியிட வேண்டும் என்கிற அறிவில்லாமல் அதை மறுபடி மறுபடி பிரசுரம் செய்வது ஈ.வே. ராவாதிகளின் அறிவின்மையை தானே காட்டுகிறது. ஒரு முட்டாள்தனமான கற்பனை செய்து பாருங்கள். 1936 லேயே ஈ.வே. ராமசாமி சொன்னது போல் உலக நன்மைக்காக இந்து மதத்தோடு கிறிஸ்தவத்தையும் ஒழித்து கட்டி இருந்தால் 1936க்கு பிறகு கிறிஸ்தவர்களால் கண்டு பிடிக்கப்பட்ட எந்த கண்டு பிடிப்பும் இந்த உலகிற்கு கிடைக்காமலே போய் இருக்கும்.
அது அறிவியல் பொருளாகட்டும், உயிர் காக்கும் மருந்தாகட்டும், உலகம் சில நூற்றாண்டுகளாவது பின்னோக்கி போய் இருக்கும். ஈ.வே. ராமசாமி கூட 95 வயதுவரை வாழ வாய்ப்பில்லாமல் போயிருக்கும். அப்படி இருக்க ஈ.வே. ராமசாமி கிறிஸ்தவம் பற்றி சொன்னதில் அறிவு நாணயம் உள்ளதா? ஒன்றை பற்றி விமர்சிப்பதற்கு முன்னால் அந்த ஒன்றால் கிடைத்த நன்மை எவ்வளவு, தீமை எவ்வளவு என ஆராய வேண்டாமா? ஈ.வே. ராமசாமி காலத்தில் எதையும் முழுமையாக அறியக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. அதனால் ஈ.வே. ராமசாமியின் மதங்கள் குறித்த உலகறிவு அரைகுறையாக தடுமாற்றத்துடன் இருந்தது. அதனால் ஈ.வே. ராமசாமியின் அறிவை குற்றம் சொல்வது நியாயமே இல்லை தான். ஆனால் இன்றைக்கு அப்படி இல்லை. கொட்டிக்கிடக்கிறது உண்மை தகவல்கள். ஆனால் அதை வாசிக்க அறிவு சோம்பலாலோ அல்லது அறிவின்மையாலோ ஈ.வே. ராமசாமி சொன்னதற்கு மாற்று கருத்து ஏது என்று ஒருவன் சொல்லிக் கொண்டிருந்தால் அவன் வெறும் மூடனாக இருக்க மாட்டான், மூடனுக்கெல்லாம் மூடனாக தான் இருப்பான். அப்படி தானே கி. வீரமணி வகையறாக்கள் இருக்கிறார்கள். இந்து மதத்தை விட்டு தள்ளுவோம். ஏற்ற தாழ்வை ஏகமாக வழங்கும் மதம். அதனால் ஆபிரகாமிய கிறிஸ்தவ மதத்தை எடுத்து கொள்வோம். வெள்ளைக்கார கிறிஸ்தவன் இந்தியாவுக்கு வந்திருக்காவிட்டால் சூத்திரனுக்கெல்லாம் கல்வி ஏது என கி. வீரமணியே கூறிக் கொண்டு திரிகிறாரே. அத்தகைய கிறிஸ்தவம் எதையெல்லாம் இஸ்லாத்திலிருந்து கடன் வாங்க வேண்டும் என ஈ.வே. ராமசாமி சொல்ல தவறியதை கி. வீரமணியாவது சொல்லலாம். கி. வீரமணி தானே சொத்திலிருந்து கொள்கை வரை யாவற்றையும் பராமரிக்கிறார். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பார்களே. ஈ.வே. ராமசாமியால் காட்டுமிராண்டி மொழி என சொல்லப்பட்ட அறிவார்ந்த தமிழ் மொழியில் அர்த்தம் பொதிந்து. அப்படி ஈ.வே. ராமசாமி சொன்னதை தீர ஆராய்ந்திருப்பார்களா தி.க. ஆசாமிகள்? அப்படி ஆராய்ந்திருந்தால் ஈ.வே. ராமசாமி சொன்னதை முட்டாள்தனமாக சிலாகிக்க வேண்டிய அவசியமே இராதே. கேட்டேன் ஒரு தி.க. காரனிடம். கிறிஸ்தவம் எந்தெந்த விஷயங்களில் எல்லாம் இஸ்லாமை பார்த்து சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்று. பெண்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் விஷயத்திலா என ஆரம்பித்து ஒவ்வொன்றாக கேட்டேன். இன்றைக்கு ஈராக்கில் அமலுக்கு வந்துள்ள குழந்தை திருமணம் துவங்கி IS தீவிரவாதம், அவர்களுக்குள்ளேயே ஏற்பட்ட பிரிவினையில் நடக்கும் உள்நாட்டுப் போர், அகதிகள் பிரச்சினை, நாத்திகர்களுக்குள்ள அச்சுறுத்தல், ஷியா சன்னிகள் மோதல், அங்குள்ள சிறுபான்மையினருக்கான அவலங்கள், எல்லை கடந்த பயங்கரவாதம், ஆப்கனில் வீட்டில் ஜன்னல்கள் வைக்கக்கூட தடை, பெண்களை பாதுகாக்க என அனைத்தையும் பட்டியலிட்டு எதையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என கேட்டோம்.
கி. வீரமணியிடம் கேட்டு பதில் சொல்கிறேன் என போனவனை இன்னும் காணோம். கி. வீரமணி ஒரு கூட்டத்தில் சொன்னது. பெரியார் யாரும் சொல்லாத இன்னொரு கருத்தையும் தனித்தன்மையோடு கூறினார். நல்ல பெயர் எடுக்க விழைவோர் என் பின் வரவேண்டாம். கெட்ட பெயர் எடுக்க துணிவுள்ளவர்கள் என்னை தொடர்ந்தால் போதும் என்றாரே. 18 செப்டம்பர் 18 நாள் விடுதலையில். கெட்ட பெயர் என்று கி. வீரமணி சொல்லி இருக்கக்கூடாது. முட்டாள் பயல் என பெயர் எடுக்க துணிவுள்ளவன் என்னை தொடர்ந்தால் போதும் என சொல்லி இருந்தால் போதும். கனகச்சிதமாக பொருந்தி இருக்கும். ஊரிலுள்ள முட்டாள் பயல்கள் எல்லோரும் தி.க.வில் தானே இருக்கிறார்கள். ஈ.வே. ராமசாமி சிபாரிசு செய்த மத நாடுகளில் உள்நாட்டு கலவரம், பயங்கரவாத தாக்குதல், மிக பெரிய மனித அழிவு நடந்தால் அது பற்றிய செய்தியை தங்கள் பத்திரிகையில் வராதவாறு பார்த்து கொண்டு, உலகில் அப்படியான நிகழ்வுகளே நடக்கவில்லை என கி. வீரமணியை ஆசிரியராக கொண்ட விடுதலை பத்திரிகை முட்டாள் வாசகர்களை நம்ப வைக்க முயல்கிறது. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று பேசக்கூட அச்சப்படும் ஆசிரியர் கி. வீரமணி. தம் கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருட்டாய் இருக்கிறது என நம்பும் பூனைக்கும் முட்டாள் தி.க. வினருக்கும் என்ன வித்தியாசம் உள்ளது.